பிரான்சில் குளிர்காலத்திற்கு ஏற்ற டயர்களை பொருத்தி வாகனம் பயன்படுத்த வேண்டிய நடைமுறையை கடுமையான முறையில் அமுல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 1ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரை நாட்டின் மலைப்பாங்கான பகுதிகளில் பயணிக்கும் போது குளிர்காலத்திற்கு ஏற்ற டயர்களை பொருத்தி பயன்படுத்த வேண்டும். அதற்கமைய இவ்வருடமும் குளிர்காலத்தின் போது பொதுமக்கள் பயன்படுத்தும் வாகனங்களில் வழுக்கும் தன்மையை சமாளிக்கக்கூடிய டயர்கள் மட்டுமே பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். பிரான்சில் 34 மாவட்டங்களுக்கு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மலை பிரதேசம் அல்லது வழுக்கும் தன்மை கொண்ட ஆபத்தான வீதிகளை கொண்ட மாவட்டங்களாக இவை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. பனியின் வழுக்காத தன்மை கொண்ட சிறப்பு டயர்களை வாகனங்களில் பொருத்தியிருக்க வேண்டும் எனவும் இந்த சட்டத்திற்கமைய அனைத்து காலநிலைகளுக்கும் ஏற்ற டயர்களை பொருத்தியிருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. M+S என குறிக்கப்பட்ட மண் மற்றும் பனி அடையாளம் கொண்ட டயர்களை இனி போதுமானதாக இருக்காது. 3PMSF என குறிக்கப்பட்ட 3 உச்ச மழை பனித்துளிகள் அடையாளம் கொண்ட டயர்கள் மட்டுமே இப்போது அனுமதிக்கப்படுகின்றன. வாகனங்களில் டயர்கள் சரியாக பொருத்தப்படவில்லை என்றால் அபராதம் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மழை சட்டத்தை பின்பற்றாத பயனர்கள் வகுப்பு 4 அபராதத்திற்கு உட்படுவார்கள். இதனால் 135 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும். மேலும் வானிலை நிலைமைகளை பொறுத்து அதிகாரிகள் உங்கள் வாகனத்தை இணக்கத்திற்கு கொண்டு வரும் வரை அதனை நகர விடாமல் செய்யலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.